வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஆக்ட்ரஸ் பற்றி தான் பேச போகிறேன். அவங்க நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸ் அவங்களுக்கு இல்லாத ஃபேன்ஸே கிடையாது. ஈவன் இப்போத்தைய ஜென்ரேஷனுக்குமே அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆமாங்க, நான் எனக்கு சில்க் ஸ்மிதா பற்றி தான் பேச போகிறேன். அவங்களோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தோன்னா விஜயலக்ஷ்மி. ஆரம்பத்தில் அவங்களுக்கு தெலுங்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா தமிழ், இங்கிலீஷ், டான்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறமா வண்டி சக்கரம் அப்படின்ற படத்து மூலமாக அறிமுகமானாங்க. அதில் தான் அவங்களுக்கு சில்க் அப்படின்ற பேரும் கிடைச்சிது. அந்த படத்தில் வர வா மச்சான் பாட்டை பாட்டுனால அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா அவங்க நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸில் நிறைய ஐட்டம் டான்ஸில் ஆடினாங்க. மோஸ்ட்டாக ரஜினி, கமல் கூட தான் அவங்க நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய படத்தில் ஹீரோயினாகவும் அவங்க நடிச்சிருக்காங்க. பார்த்தோன்னா அவசர போலீஸ் நூறு, பாட்டிச்சொல்லை தட்டாது, பாண்டிதுரை, அதுக்கப்புறமா அலைகள் ஓய்வதில்லை, கோழி கூவுது, நீங்கள் கேட்டவை, அப்புறமா மூன்றாம் பிறை, சகலகலா வல்லவன், தனிக்காட்டு ராஜா, தாய் வீடு, பாயும் புலி, மூன்று முகம், இது போல் படத்துலையும் அவங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க ட்ரிபிள் ஆக்ஷன்லேயும் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட பேர் சில்க் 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 அப்படின்ற படத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க பதினேழு வருஷம் நடிச்சிருக்காங்க. நானூறு படம் நடிச்சிருக்காங்க. அஞ்சு லாங்குவேஜஸ்லேயும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வருஷமுமே இருபது படம் கட்டாயமாக நடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மொத்தம் நாற்பத்தஞ்சு படத்தில் ஒரே வருஷத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க சாதனை படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்களோட லைஃப் வந்து முப்பத்தஞ்சு வயசோடவே முடிஞ்சு போச்சு. ஸோ சில்க் ஸ்மிதா பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.